Today's breaking news. The strange and mysterious red planet we discussed earlier is now moving 10 times faster speed at towards the Earth direction. அந்த சிகப்பு கிரகம் வர்ற வேகத்தை பார்த்தா இன்னும் 5 நாளுல அந்த கிரகம் பூமி மேல மோதிரும். என்னது இது? புதுசா ரோபோட் சிக்னல் கேக்குது. அதுவும் அந்த சிகப்பு கிரகத்துல இருந்து கேக்குது. அந்த கிரகத்துக்குள்ள எப்படி ரோபோட் சிக்னல் கேக்குது? ஒண்ணுமே புரியலையே.
கை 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 வைக்கிறா வைக்கிறா, பொல்லாத என் மனச திக்கிறா திக்கிறா.
கோபால் சார், நானும் பல விதமா முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா இந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிற அந்த குத்தீஸ்வரர் ஆவிய வெளியே கொண்டு வரவே முடியல.
அப்பா, ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி, பீல் பண்ணாதப்பா. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
ஆமாடே, சரியா சொன்னா. நான் என் முயற்சியை விட மாட்டேன். உன்னை மஞ்ச தண்ணியில குளிப்பாட்டி, மஞ்சளை பூசி, மஞ்ச மாலைய மாட்டி, மஞ்ச துண்டோடு இந்த கண்ணாடி முன்னாடி நிக்க வச்சோன்னா கண்டிப்பா அந்த குத்தீஸ்வரர் ஆவி வெளியே வந்துரும்.
என்னது?
வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க குத்தீஸ்வரர் ஆவி வரணும், நீராடு தென்னை மரமே நீராடு.
Sing in the rain. I am singing in the rain.
அட எல்லோ எல்லோ டர்ட்டி பெல்லோ.
யாய் யாய் யாய், என்னடா எல்லோ பெல்லோன்னு இருக்கறா? சீக்கிரம் ரெடி ஆகு, உனக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணணும். சாமியாரே நில்லுங்க நில்லுங்க. <laughs> நீங்க நினைக்கிற மாதிரி மஞ்சளை பூசினாலும் ஆவி வெளியில வராது. என்ன சார், என் மந்திரத்தையே தப்பா சொல்றீங்களா? அட கோவப்படாதீங்க சாமியாரே, கொஞ்சம் வந்து அந்த கண்ணாடிய பாருங்க. குத்தீஸ்வரா, அந்த கண்ணாடி மேல கொஞ்சம் கைய வை.
கையவையே கையவையே.
இதுல என்ன இருக்கு? சாமி கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க.
என்னது இது? ஏதோ கை கண்ணாடி மாதிரி இருக்கு. ஆமா, அந்த கண்ணாடி புறத்துல இருந்து எடுத்துட்டு வந்த இந்த கண்ணாடியை திறக்கணும்னா ஒரு கை கண்ணாடி வேணும். அந்த கை கண்ணாடி தான் இந்த கண்ணாடியை திறக்கிற சாவி.
அடங்கொய்யால. அடே ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி, இவ்வளவுதானா? இதுக்கு நீ என்ன என்ன பாடுபடுத்தினா?
ஏன், என்ன பண்ணாரு?
என்ன பண்ணானா? பரிகாரம் பரிகாரம்னு இந்த ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி என்ன பண்ணான் தெரியுமா? யப்பா யப்பா, என்னப்பா பண்ற?
மாலை சேவை கியா சேர் படை கியா கண்ணாடி கியா குத்தீஸ்வர ஹாவி பரத்தஜா. என்னடா கண்ணாடியில குத்தீஸ்வரர் ஆவி தெரியுதா? சொல்லுடா, குத்தீஸ்வரர் ஆவி கண்ணாடியில தெரியுதா?
யப்பா வெள்ளச்சாமி, எந்திரன் பட தலைவர் தான்ப்பா தெரியுறாரு.
அப்போ இந்த முயற்சி வேலைக்காகல. அடுத்த முயற்சி அழகு குத்துதல்.
என்னது அழகு குத்துதலா? யப்பா, யாருப்பா அந்த அழகு? அவனை ஏன் குத்தணும்? யப்பா, ஏன்பா சிரிக்கிறிய? சொல்லுங்கப்பா, யாருப்பா அந்த அழகு? அவனை ஏன் குத்தணும்?
நீதாண்டா அழகு, உன்னையத்தான் குத்தணும்.
நீதாண்டா அழகு, உன்னையத்தான் குத்தணும். அச்சச்சோ, ஓ my God!
அச்சிட்டுக்கா.
அடங்கொக்க மக்க.
ஐயா ஐயா, இன்னும் அந்த குத்தீஸ்வரர் ஆவி வெளியில வரலங்க ஐயா.
அட முட்டா பயலுவலா, வாய்க்குள்ள வேலு குத்துனா எப்படிடா ஆவி வரும்? ரத்தம் தான் வரும்.
அப்போ இந்த முயற்சியும் வேலைக்காகலையா? அப்போ அடுத்த முயற்சி பூ மிதித்தல்.
என்னது பூவை மிதிக்கணுமா? ரோசா பூவா, மல்லிகை பூவா, கனகா மல்லியா?
<laughs> அதுவா, அத நீயே பார்த்து தெரிஞ்சுக்க.
ஏபா ஜாமியாரே, ஜட்டு புட்டுன்னு கண்ணுல மாட்டிருக்கிற துணியை அவுத்து விடுப்பா, சீக்கிரமா பூவை மிதிச்சிட்டு போறேன்.
<laughs> பூ மிதிக்கிறதுல அவ்வளவு ஆர்வமா? அப்போ ஓகே. ஆட்டோன் டோடாய்.
அடங்கொய்யால, என்னடா பூவை மிதிக்கிறேன்ட்டு நெருப்பள்ளி போட்டு வச்சிருக்கிய?
<laughs> இதுதான் எங்க ஊர்ல பூவை மிதிக்கிறது. என்னடா முழிக்கிற? சீக்கிரம் பூவை மிதி போ.
அச்சச்சோ!
யபா மொட்டை, இப்படி பரிகாரம் பரிகாரம்னு என்ன பரிதவிக்க வச்சிட்டான்பா அந்த ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி.
அட தென்னை மர மண்டையா, போட்டா குடுக்கறா. அது சரி, அந்த கை கண்ணாடியை எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது? அது எனக்கு எப்படி தெரியும்? கண்ணாடிபுரம் போனது நீங்க தானே, அந்த கை கண்ணாடி அங்கதான் இருந்திருக்கணும். இல்லையே இல்லையே, அங்க இல்லையே.
எடே குத்தீஸ்வரர் பேராண்டி. ஏபா பூசாரிகளா, ஆயா என்ன கூப்பிடுது, போய் என்னன்னு கேட்டுட்டு வாரேன். குத்தீஸ்வரர் பேராண்டி. இந்த வர ஆயா. சொல்லு ஆயா, சொல்லு. What happening? What is your problem? எடே குத்தீஸ்வரா, செத்த கீழ தெருவுல இருக்கிற பொட்டி கடைக்கு போய் 10 ரூபாய்க்கு வெத்தலையும் சுண்ணாம்பு வாங்கிட்டு வாடா. 10 ரூபாய்க்கு வெத்தலையும் சுண்ணாம்பு வாங்கிட்டு வரணுமா? இந்த ஆயா பொட்டி கடை மாதிரி வாய வச்சுக்கிட்டு உனக்கு பொட்டி கடைக்கு போகணுமா? ஏன்டா விளக்கண்ண சும்மா அங்கிட்டு இங்கிட்டு தானே லாந்திட்டு கிடக்கா. செத்த கடைக்கு போய் ஒரு வெத்தலை வாங்கிட்டு வர மாட்டா? ஒரு வயசான பொம்பளைக்கு உதவாதவன் நீலாம் ஒரு அரசனாடா? ஆயா ஆயா, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, தாங்க முடியல. காசை கொண்டா நானே போய் வாங்கிட்டு வரேன். சுண்ணாம்பு அடிச்ச முடிக்கு சுண்ணாம்பு வேற கேக்குதா? அடே அப்படியே முனியாண்டி கடையில போய் முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வாடே. 10 ரூபாய் கொடுத்துச்சு ஆயா, அதுல முட்டை பப்ஸ வாங்க சொல்லுது கொய்யா. அடங்கொய்யா.
சார் சொன்னா புரிஞ்சுக்கங்க சார். எதுக்கு சார் காலங்காத்தாலேயே டீ கடையில உட்கார்ந்து சண்டை போடுறீங்க?
ஏபா அங்க என்னப்பா சத்தம்? Hold up, I am coming.
சொன்னா கேளுங்க ஐயா, இந்த கண்ணாடி கிளாஸ்ல தான் நீங்க டீ குடிக்கணும். யாய் விளக்கண்ண, நாங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்க தெரியுமா? எங்களுக்கு போயும் போயும் கண்ணாடி கிளாஸ்ல டீய குடுக்கறா. ஆமா ஆமா, எங்களுக்கு தங்க கிளாஸ்ல தான் டீ வேணும். ஐயா, தங்க கிளாஸ் டீக்கு நான் எங்கய்யா போவேன்? இப்போ உங்களுக்காக நான் செஞ்ச டீயை எங்க போய் ஊத்துறது?
அத அந்த மொட்டை மண்டைங்க மேலயே ஊத்துங்க.
எவன்டா அவன்?
எவன்டா அவன்? இவனுங்க பெரிய தங்கத்துல செஞ்ச தவக்காலைங்க, தங்க கிளாஸ்ல தான் டீய குடிப்பாவலாம்.
இவனா?
இவனா?
அடே எப்படிடா இருக்க?
அப்பா மொட்டைகளா, யாருப்பா நீங்க? உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்?
தெரியுமாவா? அடே தென்னந்தோப்பு மண்டையா, எங்களை யாருன்னு தெரியல?
இல்லையேப்பா, தெரியலையே.
இப்ப தெரியும் பாரு. மொட்டையும் மொட்டையும் சேர்ந்துச்சான், முருங்க மரத்துல ஏறிச்சான்,
கட்டெரும்பு கடிச்சிச்சான்,
காலு காலுன்னு கத்துச்சான்.
கத்திச்சான். யப்பா, நீங்க அந்த கண்ணாடி படத்துல வந்த அப்பா மொட்டை பையன் மொட்டை தானே?
ஆமா,
என்னங்கடா போலீஸா இருந்தியே, இப்ப கோட்டு சூட்டுன்னு ஆளே மாறி போயிட்டியே.
எல்லாமே நாங்க அந்த கண்ணாடிபுரத்துல இருந்து எடுத்துட்டு வந்த தங்க தாமுடு.
அட பாவிகளா, தங்கத்தை ஆட்டைய போட்டுட்டு தங்க கிளாஸ்ல டீய குடிப்பண்ண அடம் பிடிக்கிறிய.
எப்பா, நாம இவ்வளோ பணக்காரங்களா மாறினது காரணமே இவன் தான்ப்பா. இவனுக்கு ஏதாச்சும் நாம கிஃப்ட் கொடுக்கணும்ப்பா. எட தென்னந்தோப்பு மண்டையா, உனக்கு வாசியில டீ வாங்கிட்டு வரோம், குடிக்கிறியா? இல்லைன்னா ஓசியில தேங்காய் பண்ணு வாங்கி தரோம், சாப்பிட்றியா?
ஏண்டா ஓசியில தங்கத்தை ஆட்டைய போட்டுட்டு என்ன ஓசின்னு சொல்றீங்களடா மொட்டை மண்டைகளா?
அப்பா எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க ஞாபகம் வந்திருக்குப்பா, இவனுக்கு அந்த கிஃப்ட் கொடுப்போம். இந்தாடே, இந்த முகம் பார்க்குற கண்ணாடியில தென்னங்குச்சி மாதிரி இருக்கிற உன் முடிய பார்த்து நீயே சிரிச்சுக்க.
அப்பா மொட்டைகளா, நானாச்சும் தென்னந்தோப்பு மாதிரி இருக்கிற என் முடிய பார்த்து சிரிச்சுப்பேன். ஆனா நீங்க சஹாரா பாலைவனம் மாதிரி மண்டையில ஒரு முடியும் இல்லாம எங்கப்பா போய் சிரிக்க போறீங்க? இது எப்படி இருக்கு?
ஐயா அவனே, இவங்கிட்ட என்ன யாப்பியாச்சு? நமக்கு சாப்பிட டைம் ஆயிடுச்சுல, வா நாம 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போவோம். ஆமாப்பா, இந்த தென்னந்தோப்பு பண்டையங்கிட்ட என்ன பேச்சு, வாங்க நாம 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போவோம்.
போங்கடா போங்க, என்னதான் ஆனாலும் சஹாரா பாலைவனத்துல முடி வளராதுடா. இந்த கண்ணாடிய வச்சுட்டு நம்ம என்ன பண்றது? பேசாம இந்த கண்ணாடிய பழைய பாத்திர கடையில போட்டுட்டு பபிள் கம் வாங்கி சாப்பிடுவோமா? ஆஹா, ஒரு நிமிஷம்,
அது சரி, அந்த கை கண்ணாடியை எங்க போய் தேடுறது? அது எனக்கு எப்படி தெரியும்? கண்ணாடி புறத்துக்கு போனது நீங்க தானே, அந்த கை கண்ணாடி அங்கதான் இருந்திருக்கும்.
கண்டுபிடிச்சிட்டேன்பா, கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி.
கோபால் சாமி, கண்டுபிடிச்சிட்டேன்பா, கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னத்தை கண்டுபிடிச்சிட்டான்? இந்த ஓட்டம் ஓடுறான்.